Video பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். எந்த விதமான ரஸ்லிங் செய்திகளையும் மிஸ் பண்ணாமல் இருக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி Raw ஆரம்பித்த உடனே பார்த்தீங்கன்னா jey uso தான் பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் முன்னாடி வந்திருந்தார். jey uso என்ன சொல்கிறாருன்னா, நான் இதுக்கு முன்னாடி சிங்கிள் டைட்டிலுக்காக போராடிட்டு இருந்தேன், இப்போது ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்புக்காக போராடிட்டு இருக்கிறேன். இந்த போர்க்களத்தின் முடிவில் சாட்டர்டே மெயின் ஈவெண்ட்டில் நான் வந்து புதிய வேர்ல்டு ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பை வெல்ல போகிறேன், இதுதான் ஃபைனல் ரிசல்ட்டாக இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி jey uso வந்து பேசிகிட்டு இருக்காரு. இதை கேட்டுட்டு இருந்த Gunther பார்த்தீங்கன்னா ரிங்குக்கு வந்துட்டார். ஆமாம், அதாவது Gunther வந்து jey uso பற்றி கேட்காரு, நீ என்னை ஹெவி வெயிட் சாம்பியன் ஆவன்னா என்கிட்ட சொன்ன அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. அதுக்கு jey usoவும் பார்த்தீங்கன்னா, ஆமாம் நான் ஹெவி வெயிட் சாம்பியன் ஆக போகிறேன்னு சொன்னேன், ஆகுவேன்னு சொல்லல, ஆக போகிறேன்னு சொன்னேன். Because எனக்கு அந்த திறமை இருக்குது, இந்த ஆள் எல்லாருமே என்னை லவ் பண்ணுறாங்க, நான் ஒரு நல்ல சாம்பியனாக இருக்கணும் அப்படிங்கிறத விரும்புகிறாங்க. அதுக்கு Gunther சொல்கிறாரு, நிறுத்து நிறுத்து நிறுத்து, ஒரு கேள்வி கேட்டால் ஒரு ஆன்சர் பண்ணு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீ வந்து ரசிகர்கள் முன்னாடி ஒரு நல்ல சாம்பியனாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறியா, இல்லாட்டா என்ன எதிர்கொண்டு சாம்பியன் ஆகணும் அப்படிங்கிறத நினைக்கிறியா? முதலாவது நம்ம ரெண்டு தடவை மோதி இருக்கிறோம், அந்த ரெண்டு தடவையும் எனக்கு தான் வெற்றி கிடச்சிருக்குது. உன் ஃபேமிலியில் இருக்கிற ஒவ்வொருத்தரும் ஸ்டூப்பிட், இடியட், முட்டாளுங்க. ஜிம்மியாக இருக்கட்டும், பிரதராக இருக்கட்டும், எல்லாருமே ஒரு ஸ்டூப்பிட். நீங்கள் எல்லாருக்குமே ஒரு ரஸ்லர் எவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்கான், அவங்ககிட்ட மோதுனா நம்ம பொழைக்க முடியுமா அப்படிங்கிற எண்ணத்தை புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறீங்க. நேராக போய் நான் மோத போகிறேன் அப்படின்னு மாதிரி நிற்கிறீங்க. இது உண்மையிலேயே முட்டாள்தனம். அதுக்கு jey uso சொல்கிறாரு, முட்டாள்தனம்லாம் இல்லை, என்னுடைய கான்ஃபிடென்ட், நான் இந்த தடவை கண்டிப்பாக ஹெவி வெயிட் சாம்பியன் ஆவேன், இதைத்தான் நான் முட்டாள்தனம்னு சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி Gunther சொல்கிறாரு. ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பை இந்த ரேஞ்ச் ஜெனரல் Gunther ஹிஸ்ட்ரி மேக்கிங்காக வச்சுருக்கிறேன், அந்த ஹிஸ்ட்ரி மேக்கிங்கை நான் முடித்து ஹெவி வெயிட் சாம்பியன் ஆகிறேனே அப்படின்னு jey uso சொன்னால் கூட, வாயை மூடு, இந்த இடத்துல நான் தான் ரிங் ஜெனரல், நான் மட்டும்தான் பேசணும், நீ எல்லாம் பேசுறதுக்கு தகுதியும் இல்லை, உனக்கான நேரமும் இல்லை. இந்த ராவை பொறுத்த வரைக்கும் நான் வந்து எதிர்பார்த்தது ஒரு ஹெவி வெயிட் ஆப்போனண்ட்டை தான் எனக்கு எதிர்பார்த்தேன். ஆனால் எப்போவுமே எனக்கு லைட் வெயிட்டாக இப்போ நீ கூட கிடச்சிருக்கிற உன்னை நான் ரொம்ப ஈஸியாக வீழ்த்திடுவேன். அதில் என்ன சொன்னேன், நான் வந்து ஹெவி வெயிட் சாம்பியனாக சாட்டர்டே மெயின் ஈவெண்ட், இன்னும் பத்து வருஷம் சாட்டர்டே மெயின் மெயின் ஈவெண்ட் நடந்தாலும் நீ என் கிட்ட தோத்து தான் போக போகிற. ஏன்னா நீ ஒரு லூசர், நீ வின் பண்ணதுக்கான சாத்தியக்கூறுகள்லாம் கிடையவே கிடையாது அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாரு. பாவங்க jey uso ரொம்ப கலாய்க்கிறாரு. jey usoவும் பார்த்தீங்கன்னா Guntherஐ பார்த்து, இல்லை சில நேரங்களில் சில விஷயங்கள் நடக்காதுன்னு தான் சொல்லுவாங்க, அந்த மாதிரி தான் நானும் இதுக்கு முன்னாடிலாம் சாம்பியன் ஆகியிருக்கேன், இந்த தடவையும் சாம்பியன் ஆக வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. Gunther விடலையே, அதாவது நீ பேசவே கூடாதுடா அப்படின்னு சொல்லிட்டு அணை கட்டிக்கிட்டே இருக்காரு. ஒரு கட்டத்தில் கடுப்பாகி பார்த்தீங்கன்னா jey uso என்ன சொல்கிறாருன்னா, உன் டைட்டிலில் உன் கிட்ட இருந்து புடுங்குறேன்டா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பார்ல, Gunther jey uso at attack பண்ணிட்டாரு. இதை பார்த்தா jey uso சும்மா இருப்பார், அவரும் Gunther அட்டாக் பண்ணுறாரு. ஒரு கட்டத்தில் ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப் jey uso கிட்ட கிடைக்குது. அந்த சாம்பியன்ஷிப்பை தூக்கி காட்டி இந்த மாதிரி தான் நான் வின் பண்ண போகிறேன், இப்போதைக்கு உன் சாம்பியன்ஷிப்பை தூக்கிட்டு போ அப்படிங்கிற மாதிரி தூக்கி எறிகிறாரு. என்ன தில்லு பார்த்தீங்களா தலைக்கு.